ஆங்கிலமே செல்வாக்கு பெற்று வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே போல எங்களுடைய நாட்டு இலங்கையை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இலங்கை உங்களுக்கு தெரியும், சிறுபான்மை இன மக்களாக நாங்கள் இருக்கின்ற பொழுதிலும் பலமிக்க தேசிய இனத்தவர்களாக இந்த மக்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய நாட்டிலே 1950களை தொடர்ந்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஆரம்ப நிலை பாடசாலைகளே கன்னங்கராவினுடைய அறிக்கையை தொடர்ந்து Tamil வழி கல்வி இடம்பெற்றுவிட்டது. இடைநிலை பாடசாலைகளில், அது கனிஷ்ட சிரேஷ்ட இடைநிலை பாடசாலைகளில் 1953 1959 வரை படிப்படியாக தரம் 6 தரம் 12 வரை Tamil மொழி கல்வி தன்னுடைய செல்வாக்கை கொள்கை அளவிலும் நடைமுறையிலும் நிலைநிறுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே அவ்வப்பொழுது தாய்மொழி கல்வி, அதாவது தமிழுக்கு எதிரான என்று சொல்ல முடியாது, தாய்மொழி கல்விக்கு பொருத்தம் இல்லாத சில பாடங்கள், அதாவது Tamil ஊடாக அல்லது சிங்களம் ஊடாக சில பாடங்களை கற்பிக்க முடியாது என்று கூறி அதை ஆங்கிலத்தினூடாக கற்பிக்க வேண்டும் என்ற அழுத்தங்கள் சில கொடுக்கப்பட்டாலும் அத்தகைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதோடு 1972 இலங்கை குடியரசு யாப்பு ஒரு பிள்ளை தன்னுடைய தாய்மொழி ஊடாக தேசிய மொழிகள் ஊடாக கற்பிப்பதற்கான தகுதி பெற்றிருக்கின்றது என்று குறிப்பிட்டு அந்த மொழிகளாவன, அதாவது தேசிய மொழிகளாவன ஒன்றில் Tamil அல்லது சிங்களம் என்பதாகவும் கூறி எங்களுடைய Tamil வழி கல்வியை பாடசாலைகளிலே நல்ல முறையிலே நடைமுறைப்படுத்தி உள்ளது. இதுவரை நாங்கள் மிக விரைவாக சொல்ல வேண்டி இருந்ததால சொல்லி முடித்து விட்டேன். இந்த கொள்கையை நோக்கங்களை பார்க்கின்ற பொழுது சில குறிப்பிட்ட முடிவுகளுக்கு நாங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாம் அந்த முடிவுகளை எடுத்து பார்த்தால், அதாவது கொள்கைகள் போக்குகள் என்பவற்றை பொறுத்தவரையில் சில முடிவுகளை நான் கூறுவதாக இருந்தால், என்னுடைய கணிப்பின்படி Tamil வழி கல்விக் கொள்கைகள் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினால் அவ்வப்பொழுது ஆதரிக்கப்பட்டாலும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் அதிக அக்கறை காட்டப்படவில்லை. இரண்டாவதாக, பிரித்தானிய கால இலங்கையிலே Tamil வழி கல்வி போக்கு தமிழ்நாட்டை பொறுத்து ஒரு அளவிற்கு காணப்பட்டாலும் 1956 Tamil மொழி மாநிலமாக உங்களுடைய தமிழ்நாடு உருவாக்கப்பட்டதன் பின்னர் ஆங்கிலம் நோக்கிய முனைப்பே உங்களிடம் காணப்பட்டிருக்கின்றது. இன்றைய சூழலில் தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தின் மீதான அதிகரித்த விருப்பையே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன் என்றால், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லுவார்கள். என்னுடைய மகன் இங்கு படிக்க வந்த பொழுது ஒரு ஆசிரியரிடம் கதை புத்தகங்கள் இருக்கா என்று கேட்ட பொழுது என்ன கேட்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. திரும்ப அவர் கேட்டாரு, கதை புத்தகங்கள் இருக்கான்னு. அவங்களுக்கு புரியல, என்ன கேக்குறீங்க அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு, ஸ்டோரி புக்ஸ் இருக்கான்னு கேட்ட பொழுது, ஏப்பா தமிழ்ல பேசுற விட்டு இதுவரை வேற ஒரு பாஷையில நீ பேசிருக்காயே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த வகையிலே இலங்கையை பொறுத்தவரையில் Tamil சிறுபான்மை இனமாக கொள்ளப்பட்ட பொழுதிலும் சுதந்திரத்தை அண்மித்த காலத்திலிருந்து படிப்படியாக Tamil வழி கல்விக் கொள்கைகள் கொள்கை அளவிலும் நடைமுறையிலும் வெற்றியடைந்து இருக்கின்றது. இன்றைய சூழலில் ஓர் அளவிற்கு ஆங்கில வழி கல்வி செல்வாக்கு ஏற்பட்டிருந்தாலும் அது தமிழை முற்றுமுழுதாக உதாசீனப்படுத்துவதாக இடம்பெறவில்லை என்பதும் இங்கு கவனிக்கப்படத்தக்கது. அந்த வகையிலே பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இலங்கையை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஆசிரியர், மாணவர், பெற்றோர் சார்பாக வினைத்திறன் மிக்க கற்றல், அதாவது எஃபெக்டிவ் லேர்னிங், கற்றலுக்கான தூண்டல் மோட்டிவேட்டட் லேர்னிங், ஆளுமை விருத்தி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், கல்வி அடைவும் தொழில் மேம்பாடும் education achievement and career upliftment, வளக்கிடைப்பனவு resource availability, availability resources, சர்வதேச கணிப்பு இன்டர்நேஷனல் ரெகக்னிஷன் அண்ட் ஜெனரல் பொது என்ற அம்சங்களின் கீழே மூன்று வகையான வினாக்கொத்துகள் வடிவமைக்கப்பட்டு இந்த முத்தரப்பு சார்ந்த இரு பிரதேசங்களிலும் தமிழ்நாடும் இலங்கை சார்ந்த பிரதேசங்களிலே இந்த வினாக்கொத்துக்கள் மாதிரிகளிடம் கொடுக்கப்பட்டு அதற்கான மீண்டும் எடுக்கப்பட்டு விவரண பகுப்பாய்வு செய்யப்பட்ட பொழுது பின்வரும் விடயங்களை இங்கு கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை மாணவர்கள் பொறுத்தவரையில் வினைத்திறன் மிக்க கற்றல், கற்றலுக்கான தூண்டல், ஆளுமை விருத்தி, கல்வி அடைவும் தொழில் மேம்பாடும், சர்வதேச கணிப்பு, பொது என்ற முழுமையான அம்சங்களின் கீழே Tamil மொழி வழி கல்வியை ஆதரிப்பவர்களாக பெருமளவுக்கு 70க்கு 75 வீதமானவர்களுக்கு மேல் விழுக்காட்டுக்கு மேலானவர்கள் இந்த Tamil வழி கல்விக்கு ஆதரவு நல்குபவர்களாக இருந்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வினைத்திறன் மிக்க கற்றல், கற்றலுக்கான தூண்டல், பொது என்ற அம்சங்களின் கீழ் ஏறக்குறைய 55 விழுக்காடு மாணவர்கள் Tamil மொழி கல்வியை வரவேற்றவர்களாக காணப்பட்டார்கள். ஏனைய விடயங்களில், அதாவது வழக்கிடைப்பனவு, சர்வதேச கணிப்பீடு பொறுத்து 75 வீதமான விழுக்காட்டு மாணவர்கள் ஆங்கிலத்தை விரும்பியவர்களாக காணப்பட்டார்கள். ஆசிரியர்கள் பொறுத்து இலங்கையிலே வழக்கிடைப்பனவு தவிர்ந்த ஏனைய விடயங்களிலே 75 வீதத்துக்கு மேலானவர்கள் Tamil மொழியின் பயன்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்க, தமிழ்நாடு ஆசிரியர் பொறுத்து வினைத்திறன் மிக்க கற்றல், கற்றலுக்கான தூண்டல், பொது என்ற விஷயங்கள் பொறுத்து 65 வீதமானவர்கள் Tamil மொழி கல்வியை ஏற்றுக்கொண்டவர்களாகவும், ஏனைய விடயங்களில் அதாவது வழக்கிடைப்பனவு பொறுத்து 36 வீதமானவர்களும், கல்வி அடைவும் தொழில் மேம்பாடும் பொறுத்து 29 வீதமானவர்களுமே Tamil மொழி கல்வியை ஏற்றுக்கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். அதே போன்று பெற்றோரை பொறுத்தவரையிலே வினைத்திறன் மிக்க இலங்கை பொறுத்து வழக்கிடைப்பனவு, கல்வி அடைவும் தொழில் மேம்பாடும் தவிர்ந்த ஏனைய அம்சங்களின் கீழ் Tamil மொழியின் அவசியத்தை பெற்றோர்கள் 75 விழுக்காட்டுக்கு மேலானவர்கள் ஏற்றுக்கொள்ள, தமிழ்நாடு பொறுத்து வினைத்திறன் மிக்க கற்றல், கற்றலுக்கான தூண்டல் போன்றவற்றில் 50 தொடக்கம் 55 விழுக்காடு உடையவர்களே அதனை ஏற்றுக்கொண்டவர்களாகவும், ஏனைய விடயங்கள் பொறுத்து Tamil மொழியை முற்று முழுதாக, அதாவது 5 வீதமானவர்கள் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய செம்மொழி மகாநாடு கொண்டாடப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரியும், ஒரு மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும். அந்த வகையிலே இனம் அழிந்தால் மொழி அழிந்துவிடும். அந்த வகையிலே இந்த அறிஞர்கள் சொல்லுவார்கள், நாம் எதனை சமுதாயத்தில் விதைக்க விரும்புகின்றோமோ அதனை முதலில் பாடசாலையில் விதையுங்கள் என்று. ஆகவே தமிழை கணனி மொழியாக, தமிழை அறிவியல் மொழியாக கொண்டாடுகின்ற நீங்கள் தமிழை பயிற்று மொழியாக பாடசாலைகளிலே அறிமுகப்படுத்துவதன் ஊடாக Tamil வாழ வேண்டும், நாங்கள் வாழ வேண்டும், தமிழினம் வாழ வேண்டும் என்று கூறி இந்த அறிஞர் பெருமக்கள் கூடியிருக்கிற சபையிலே இக்கருத்தை வலியுறுத்தி எனது கட்டுரையை முடிக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி அனுசுயா அவர்களே. ஒரு நிமிடம் நீங்கள். மிக அருமையான கட்டுரை. கட்டுரையினூடே ஒரு சிறிய ஊசியையும் நுழைத்து விட்டார். நாங்கள் எங்களுக்கு எங்களை பற்றி தெரியும். எப்படி என்று சொன்னால், ஆங்கிலத்திலேயே பேசி தாய்மொழியான தமிழுக்காக போராடுகிறவர்கள் நாங்கள். அப்படிப்பட்ட சூழல் எங்களுடைய. அதெல்லாம் ஒன்றுமில்லை, உண்மையாக மாற வேண்டிய சூழ்நிலை தான். இலங்கை பற்றியும் இந்தியாவை பற்றியும் தமிழ்நாட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டு கல்வியை பற்றி மிகச்சிறப்பாக கூறினார். கேள்விகள் இருந்தால், ஐயங்கள் இருந்தால் கேட்கலாம்.
ஓ
கரிபியன் நாட்டிலே தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்து சென்று அங்கு வாழ்கின்ற தமிழர்கள் மொழியை மறந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் தமிழர் என்ற இனம் அங்கு அழியவில்லை. அவர்களுக்கு தெரியும் தாங்கள் தமிழர்கள் என்பது. அவர்களுக்கு தெரியும் தங்கள் மதம் இந்து சமயம் என்று. அவர்கள் இன்னும் இந்து சமயத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழை பேசுவதில்லை. அவர்களுக்கு தெரியும் தங்களது சாதி என்னென்று. அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் இன்னும் சாதி. ஆனால் தமிழை மறந்து விட்டார்கள். ஆனால் Tamil என்ற இனம் அங்கு வாழ்கின்றது என்பதனை நான் இங்கு குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.
தாய்மொழி வழி கல்வி குறித்து தாங்கள் அளித்த விளக்கங்கள் மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் இருந்தது. அதே சமயம் நீங்கள் வரலாறு குறித்த ஒப்பீடு மட்டுமே கூறினீர்கள் என்பது எனது கருத்து. இதிலே சிறு எடுத்துக்காட்டுகள், அதாவது தாய்மொழி வழி கல்வியால் தாங்கள் அடைந்த முன்னேற்றங்கள் குறித்த சில எடுத்துக்காட்டுகள் இருந்திருந்தால் எங்களுக்கும் சிறு உதவியாக இருந்திருக்கும்.
புரியல தம்பி, சொல்லுங்க. அதான் நான் இங்க நிக்கிறேனே.
இன்றைய மருத்துவம் என்ற Tamil மாத இதழை 10 ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன்.
ஓ
இலங்கையில் அலோபதி மெடிசன், ஆங்கில மருத்துவம் எந்த நிலையில் தமிழில் இருக்கிறது என்று தெரிய வேண்டும்.
இல்ல தம்பி, அதுவே தாய்மொழிக்கு கிடைச்ச வெற்றி தானே.
இல்ல இல்ல
சாதாரணமாக இருந்த நான் புரியல தம்பி.
இல்ல அனைத்து துறைகளிலும் இல்ல, மேலும் பல துறைகளில் இந்த முன்னேற்றங்கள் நாங்கள் தாய்மொழி கல்வி மூலம் பெற்றுள்ளோம் என்பதை நீங்கள் எடுத்து கூறியிருந்தால் இங்கேயும் நன்றாக இருந்திருக்கும்.
ஓ நன்றாக இருக்கு.